கமல் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு, பீகாரை விட தமிழ்நாடு ஊழல்ல மிஞ்சிருச்சு அப்படின்னு.
அரசியலில் சுய சிந்தனை உள்ளவன், ரோஷம் உள்ளவன், அவன் வந்து இப்படி கேட்க தான் செய்வான்.
ரஜினி தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை மறைமுகமாக அறிமுகம் செய்கிறப்ப தான் கமல் இங்கே கிளாஷ் ஆகுறாரோ?
சைக்காலஜியாக அது உண்மை தான். அது எப்படி வந்து சினிமாவில் ஒரு போட்டி இருந்ததோ அதே மாதிரியான ஒரு போட்டி தான் வந்து அரசியல்லையும் அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ரஜினி வந்து தன்னுடைய கொள்கை அப்படின்னு வந்து எதையுமே இது பண்ணலை. நீங்கள் வந்து ரஞ்சித் படத்தில் நடித்ததுனால வந்து அவர் வந்து தலித் ஆதரவாளர் அல்லது வந்து அம்பேத்கரிஸ்டாக மாறிட்டாருன்னு வந்து யாராவது நம்புனாங்கன்னா அதை விட பைத்தியக்காரத்தனம் வந்து வேறு கிடையவே கிடையாது. ஒரு பெரியாரிஸ்ட் தன்னுடைய படத்துக்கு வந்து தேவர் மகன்னு தலைப்பு வைக்க முடியுமா? ஒரு பெரியாரிஸ்ட் தன்னுடைய படத்துக்கு சபாஷ் நாயுடுன்னு வைக்க முடியுமா?
இன்னைக்கு ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தால் கமலுடைய குரல் இந்த அளவுக்கு ஒலிச்சிருக்குமா?
விஸ்வரூபம் படம் அப்போமே வந்து இந்த நாட்டில் வந்து கருத்து சுதந்திரம் இல்லை அப்படின்னு வந்து அவர் சொன்னதுன்றது ஜெயலலிதா இருக்கும்போது தான் சொன்னார்.
கமல் வந்து ஒரு விமர்சனம் வச்சார் அரசாங்கத்து மேலே. உடனே வந்து அதிமுக அமைச்சர்கள், ஓஎஸ் மணியன் இவங்கெல்லாம் வந்து மனைவியை வச்சு ஒழுங்காக பிழைக்க தெரியாதவன்லாம் வந்து அரசாங்கத்தை பேசலாமா அப்படின்னு சொல்லி ஒரு மோசமான ஒரு பர்சனல் அட்டாக்லாம் பண்ணுறாங்க.
ஜெயலலிதா இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ஒரு கேள்வியை வந்து ஓஎஸ் மணியன் கேட்பாரா?
மொத்தத்தில் கமல் இந்த கருத்து சொல்லியிருக்கலாமா கூடாதா? இந்த விமர்சனத்தை வச்சிருக்கலாமா கூடாதா?
சார், சமீபத்தில் கமல் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு, பீகாரை விட தமிழ்நாடு ஊழல்ல மிஞ்சிருச்சு அப்படின்னு. அதை பார்த்த உடனே ஜெயக்குமார் வந்து முடிஞ்சா நீங்க களத்துல வந்து பேசுங்க அப்படின்னு எல்லாம் பெருசா ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரே சார்.
அதாவது அரசியலுக்கு வந்து தான் நீங்கள் வந்து ஊழலை பற்றியோ அல்லது வந்து அரசாங்கத்தை பற்றியோ வந்து கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அப்போ அடுத்து என்ன கேட்பாங்க, நீங்கள் வந்து அமைச்சராக இருந்துட்டு இதை சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பதவியில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டாங்களா, இதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. மக்களாக பிறந்தவர்கள், மக்க அதாவது தேர்தல் அரசியலில் இருக்கிறவங்க, ஓட்டு போடுறவங்க, அரசியலில் சுய சிந்தனை உள்ளவன், ரோஷம் உள்ளவன், அவன் வந்து இப்படி கேட்க தான் செய்வான். இதுக்கு வந்து என்னுடைய அரசாங்கம் சுத்தமான அரசாங்கம், என்னுடைய ஊழலை நீ நிரூபி, நான் பதவியை விட்டு விலகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கான யோக்கியதை வந்து ஜெயக்குமாருக்கு இருந்திருக்கணும், அல்லது முதலமைச்சருக்கு இருந்திருக்கணும், மற்ற அமைச்சர்களுக்கு இருந்திருக்கணும். அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இதை சொல்கிறதுக்கான யோக்கியதை உனக்கு என்ன இருக்குது, நீ அரசியலுக்கு வா அப்படின்னு ஒத்தைக்கு ஒத்த வா, நீ வந்து என் கூட சண்டைக்கு வா அப்படின்னு கேட்குறது இருக்குல்ல, இதுவே வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்திட்டு கமலை வந்து த்ரெட்டன் பண்ணுறது தான் அதில் இருக்குது. அது வந்து அதிமுகவுக்கு வந்து கைவந்த கலை. இன்னொன்று அரசியலில் இருக்கிறவங்களுக்கே அது வந்து கைவந்த கலை. நீங்கள் வந்து வெளியில் அரசியலை விட்டு வெளியில் இருக்கிற யாருமே அரசியலை பற்றியே பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு ஆட்டிடியூடு வந்து அரசியலில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்குது. கமல் வந்து சொல்கிறதுக்கான உரிமை வந்து கமலுக்கு இருக்குது. கமல் மேலே உள்ள விமர்சனங்களை எல்லாம் அப்புறம் பார்த்துக்கும்.
இதை சொல்கிறதுக்கான உரிமை இல்லை அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது.
சார் ஓகே, ஆளுங்கட்சி அதனால வந்து ஜெயக்குமார் வந்து கோவப்பட்டாருன்னா எதுக்கு மத்திய அரசுல ஹெச் ராஜா வந்து கோவப்படுறாரு, முதுகெலும்பு இல்லாதவர் அஹ், கமல் அப்படிங்கிறாரு?
சர்க்காரே அவங்க சர்க்கார் தானே, அவங்க வச்சிருக்கிற ஒரு பொம்மை சர்க்கார் இது. இந்த பொம்மை சர்க்கார், ஊழல் சர்க்காரை வந்து வழி நடத்துகிறதே வந்து அமித்ஷாவும் மோடியும் தான். அப்போ வந்து ராஜாவுக்கு கோபம் வராமல் வேறு எந்த கூஜாவுக்கு கோபம் வரும்? இன்னொன்று, கமல் முன்வைக்கிற அரசியல்ன்றது வந்து தங்களுக்கு எதிரான அரசியலாக இருக்கும் அல்லது அப்படி தான் இருக்கும் அப்படின்றது வந்து ராஜா மாதிரியான ஆட்களுக்கு தெரியும். அதனால தான் முன்கூட்டியே வந்து கமலை இன்னொரு பக்கமாக வந்து த்ரெட்டன் பண்ணுறது. கமல் ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காரு, நீ வந்து வரி ஏய்ப்பு பண்ணியிருந்தீங்கன்னா உன் மேலே ரெய்டு வருவேன் அப்படின்னு என்னைய மிரட்டியிருக்காங்க அப்படின்னு. அது யார் சொன்னதுன்னு தெரியல. வரி ஏய்ப்பு மிரட்டுறதுன்றது வந்து மத்திய அரசாங்கத்தில் கையில் வச்சுருக்கவங்க தான் இருக்கும். இன்றைக்கி வந்து சிபிஐயாக இருந்தாலும் சரி, வருமான வரித்துறையாக இருந்தாலும் சரி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே தன்னுடைய அரசியல் எதிரிகளை பழி வாங்குறதுக்கு தான் வந்து மத்திய அரசு பயன்படுத்துது. அப்போ நீங்கள் வந்து வரி ஏய்ப்பு செய்கிறதையும் வந்து நான் வந்து உன்னைய த்ரெட்டன் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா, பிஜேபி வந்து இன்றைக்கி ஜெயக்குமார் மிரட்டுறதுக்கும் ராஜா மிரட்டுறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா கமல் வந்து அரசியல் சம்மந்தமான கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா சமீபமாக கமலுடைய அந்த அரசியல் எதிர்ப்புணர்வு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதே நேரங்களில் இது வந்து இது எப்போ இந்த கமலோடைய இந்த எதிர்ப்புணர்வு அதிகமாக எழுது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தால் ரஜினி தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை மறைமுகமாக அறிமுகம் செய்கிறப்ப தான் கமல் இங்கே கிளாஷ் ஆகுறாரோ, அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த ஒரு போட்டி உணர்வால் தான் கமல் இப்படி பேசுகிறாரோன்னு சந்தேகம் எனக்கு இருக்குது. இது எந்த அளவுக்கு?
இல்லை, அது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா சைக்காலஜியாக அது உண்மை தான். அது எயிட்டிஸில் இருந்து கமல் ரஜினி அப்படின்ற பிம்பம் வந்து ஒவ்வொரு பக்கமும் வளர்ந்துட்டே இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணாங்க. சேர்ந்து படம் பண்ணும்போது ரெண்டு ரசிகர்களுமே வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர் சிவாஜி சேர்ந்து வந்து ஒரு கூண்டுக்கிளின்னு படம் எடுக்கும்போது பெரிய அளவில் பிரச்சனையாச்சு. அதனால தான் அதுக்கு பிறகு வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கிறதே இல்லை. முதலும் கடைசியுமாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படம். அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் கமலும் ரஜினியும் சேர்ந்து நிறைய படங்கள் நடித்தாங்க. இது அதுவும் ரெண்டு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதே இல்லை. ஆனால் ரஜினியோட பிம்பம்ன்றது ஒரு விதத்துலேயும் சிவ கமலோட பிம்பம்ன்றது இன்னொரு விதத்துலேயும் வளர்ந்துட்டே தான் வருது. ரஜினி எப்போவாவது தான் அரசியல் பேசுவார், ஆனால் அது வந்து ஒரு மாதிரி ஃபயர் ஆகுது. கமல் தொடர்ந்து பேசிகிட்டே இருந்திருக்காரு, ஆனால் அது வந்து ஒரு கருத்து சொல்கிறதா அது அமையும். ரஜினி சொல்கிறது ஒரு பிரகடனமாக இருக்கும், இவர் சொல்கிறது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். அதுதான் ரெண்டு பேருக்குமான முக்கியத்துவம் கிடைக்காத போனதுக்கு காரணம். இப்போ ரஜினி அடுத்து வரப்போகிறாரு அல்லது நான் வருவேன் அப்படின்றதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையை ஒரு இதை உருவாக்குறாரு. உருவாக்கும்போது எப்படி வந்து சினிமாவில் ஒரு போட்டி இருந்ததோ அதே மாதிரியான போட்டி தான் வந்து அரசியல்லையும் அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதை தடுக்கிறதுக்கு கூட வந்து கமல் நினைக்கலாம். அவரோட மனோபாவத்தை பொறுத்து அதை நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, ரஜினியை ஒரு செக் வைக்கிறதுக்கு தான் வந்து கமல் இதை பண்ணுறாரு அப்படின்னு வந்து நிச்சயமாக சந்தேகப்படுறது இருக்குது. இன்னொன்று, ரெண்டு பேருமே மனிதர்கள் தானே. மனிதர்கள் ஹியூமன் பீயிங்கில் ரெண்டு பேருக்கும் வந்து ஈகோ கிளாஷ்ன்றது வந்து நிச்சயமாக இருக்கும்.
இல்லை, அப்போ அப்போ அப்படி பார்க்குறப்ப கமலுக்கு வந்து அப்போ மக்கள் நலன் சார்ந்த அக்கறைங்கிற ஒரு பக்கம் இருந்தாலுமே ரஜினியை வந்து அரசியலுக்கு ஒரு ஒரு கவுண்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் உண்மைன்றீங்களா நீங்கள்?
நிச்சயமாக. எதுக்கு வந்து இவ்வளோ நாள் விட்டுட்டு வந்து திடீர்னு வந்து ரஜினி அதிகமாக பேச ஆரம்பித்தோடனே ஏன் கமல் அதிகமாக பேசுகிறாரு? அதுதானே சந்தேகத்தை ஏற்படுத்துது. நீங்கள் தொடர்ச்சியாக ரெண்டு பேருக்கு முன்னே ஒரு பொலிட்டிக்கல் ட்ராவல் இருக்குன்றப்ப ரஜினி பேச ஆரம்பித்தோடனே இவரும் வந்து அதிகமாக பேசுகிறதுன்றது ரஜினியை வந்து ஒரு தயக்கம் ஏற்படுத்தி ஒரு அணை கட்டுற மாதிரியான விஷயமாக தான் இதை வந்து பார்க்க வேண்டியது இருக்குது.
இப்போது ரஜினியை விட கமல் கிட்ட வந்து கொள்கை ரீதியான பிடிப்பு நிறைய இருக்குது சார். அவர் தன்னை வந்து ஒரு பெரியாரிஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரகடனப்படுத்திகிட்டே இருக்காரு, அடிக்கடி சொல்கிறாரு. அப்புறம் வந்து முற்போக்கு சிந்தனைகளை பற்றி நிறைய பேசுகிறாரு, படங்கள்லையும் விஷயங்கள்லாம் கொண்டு வராரு. ஆனால் அதே சமயம் பேரலாக வந்து சபாஷ் நாயுடுன்னு ஒரு பேர் வைக்கிறதாகட்டும், இல்லை தேவர்மகன் படமாகட்டும், அது சார்ந்த விமர்சனங்களும் அவர் மேலே இருக்குது. இப்போ ரஜினியை விட இவர் தான் வந்து ஒரு அடிப்படையில் கொள்கை ரீதியாக பிடிப்போடு இருக்கிறவர். இவர் அரசியலுக்கு வருவாரா? இல்லை இந்த கொள்கை பிடிப்பு, கமலோட கொள்கை பிடிப்பை பற்றின சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது.
கமல் வந்து தன்னை வந்து பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிறாரு. நான் பிராமணராக பிறந்திருந்தாலும் நாத்திகர் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பெரியார் மேலே எனக்கு அதிகமான பற்று உண்டு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இதை எல்லாமே உண்மைதான் சொல்லிக்கிறார் அப்படின்றதும். ஆனால் இது எல்லாத்தையும் வந்து எப்படி நடைமுறையில் காட்டுறாங்க? ஒரு பெரியாரிஸ்ட் தன்னுடைய படத்துக்கு வந்து தேவர் மகன்னு தலைப்பு வைக்க முடியுமா? ஒரு பெரியாரிஸ்ட் தன்னுடைய படத்துக்கு சபாஷ் நாயுடுன்னு வைக்க முடியுமா? இன்னும் சொல்லப்போனால் அவருடைய பல படங்கள் வந்து பெண்களை கொச்சைப்படுத்துகிற மாதிரியும் அல்லது பெண்ணுரிமைக்கு எதிரான படங்களாக தான் வந்து இருந்திருக்கு. நீங்கள் எல்லாத்துக்கும் இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். விக்ரம் படத்துடைய டயலாகெல்லாம் வந்து நீங்கள் மறுபடி கேட்டு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவர் வந்து அந்த ஹீரோயின்கிட்ட வந்து என்ன கேட்பார் அப்படின்னா, எனக்கு வேர்த்துருச்சு, நான் உடனே இப்போ சட்டையை கழட்டி போட்டுருவேன், உனக்கு வேர்க்குது, நீ உடனே வந்து ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்பார். ஆணும் பெண்ணும் சமமில்லை அப்படின்றத வந்து உணர்த்துறதுக்கு நீங்கள் வந்து நம்மளுடைய தலைமுறையின் மிகப்பெரிய அரசிய விஞ்ஞான எழுத்தாளர் அப்படின்னு சொல்லிக்கி கொண்டாடுற சுஜாதா எழுதி நீங்கள் வந்து பகுத்தறிவாளர் அல்லது கொள்கைவாதி அப்படின்னு சொல்லிக்கிற கமல் பேசி நடித்த படத்தோட டைலாக் இது. அதனால் ஒருத்தர் ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து நான் வந்து இந்த கொள்கைவாதி அப்படின்னு சொல்லிக்கிறத வந்து என்ன விதமான அளவுகோலில் பார்க்குறது அப்படின்றது தான் வந்து முக்கியம்.
அப்படி பார்க்கும்போது ரஜினியுமே வந்து தன்னுடைய ஆணாதிக்கத்தை படங்கள்ல நிறைய இடங்கள்ல காட்டிட்டே தான் வந்திருக்கிறாரு.
ரஜினி வந்து தன்னுடைய கொள்கை அப்படின்னு வந்து எதையுமே இது பண்ணலை. ரஜினி சொல்லியிருக்க ஒரே கொள்கை என்ன? அரசியலுக்கு நான் வருவேன் அப்படின்றது. ஊழலுக்கு எதிராக அவர் சில வார்த்தைகளை பேசியிருக்கார். மற்றபடி அவர் எந்த கொள்கையும் பேசினதில்லை. அவர் வந்து தன்னை வந்து பெரியாரிஸ்டுனோ அல்லது வந்து அந்த பாபா பாபாவை வந்து இந்த மாதிரியான கருத்துக்கள் தான் சொல்லியிருக்காருன்னோ எதுவுமே சொல்லலை. நீங்கள் வந்து ரஞ்சித் படத்தில் நடித்ததுனால வந்து அவர் வந்து தலித் ஆதரவாளர் அல்லது வந்து அம்பேத்கரிஸ்டாக மாறிட்டாருன்னு வந்து யாராவது நம்பினாங்கன்னா அதை விட பைத்தியக்காரத்தனம் வந்து வேறு கிடையவே கிடையாது.
சார், அப்படி பார்த்தாலும் கமல் வந்து சின்னதுலேருந்தே வந்து அவரோட காலகட்டங்களில் வந்து அவர் அரசியலில் வந்து பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காரு, சமூக அக்கறையோட தான் இருந்திருக்காரு. ஈழந்தமிழர் பிரச்சனைக்கும் குரல் கொடுத்துருக்காரு, ஹிந்தி திணிப்புக்கும் வந்து குரல் கொடுத்துருக்காரு. அப்படிலாம் இருக்கும்போது அவர் அரசியல் வந்தாலும் வந்து அவர் ஒரு நல்ல இதாக தான் இருப்பாருன்னு தோணுதே.
அதாவது அரசியலுக்கு அவர் வருவதை பற்றி நம்ம வந்து தடையே சொல்ல முடியாது. அவர் அன்றைக்கே சொ சொல்லியிருக்கார், அவருடைய அறிக்கையிலேயே சொல்லியிருக்காரு, நான் அரசியலுக்கு வந்துட்டேன். என்னைக்கு ஒருத்தன் அரசியல் பற்றி குடும்பம் தாண்டி சமூகம் பற்றி பேசுகிறாங்களோ அவங்க எல்லாமே வந்து அரசியலுக்கு வந்ததாக தான் கணக்கு. தேர்தல் அரசியலில் இல்லை, ஒருத்தன் போட்டியிடலை அல்லது எம்எல்ஏ ஆகலை, அமைச்சர் ஆகலை அப்படின்றதுக்காக அவங்க அரசியலில் இல்லை அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. நம்ம நாலு பேரும் பேசுகிறோம், அரசியலில் இருக்கிறதுனால தான் பேசுகிறோம். ஆனால் இந்த மாதிரியான கொள்கையில் அவர் எவ்வளவு தூரம் உறுதியாக இருப்பார், அந்த கொள்கையில் எதெல்லாம் தன்னுடைய கட்சியினுடைய பிரகடனமாக மாற்றுவார் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கணும். இன்றைக்கி விமர்சனம் வந்து தமிழ்நாடு அரசியலில் ஊழல் மலிஞ்சிருச்சு அப்படின்றது அவர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். இதே இது அதுக்கு முன்னாடி இந்த அரசாங்கம் செயல்படாத அரசாங்கமாக போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு நீட் விஷயத்திலேயோ அல்லது மற்ற ஒவ்வொரு இந்த அரசாங்கத்தினுடைய பல்வேறு செயல்பாடுகளில் என்னென்ன மாதிரியான முடிவுகளை இவர் அறிவிக்கிறாரு, அதே மாதிரி இது தனிப்பட்ட எடப்பாடி அரசாங்கத்தை மட்டுமே குற்றம் சொல்வதற்கு அவர் இருக்கார் அப்படின்னா மோடி அரசாங்கத்தை பற்றியான அவருடைய நிலைப்பாடுகள் என்ன, அவர்களுடைய பல்வேறு விஷயங்களில் இவர் எதை ஆதரிக்கிறாரு, எதை எதிர்க்கிறாரு, இதை எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து கமலோட உண்மையான கொள்கை என்ன அப்படின்றது தெரியும். பொதுவாக அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தங்க பேசுகிற கொள்கை இருக்குல்ல, அது ரொம்ப அதிகமாக இருக்கும். பதவி அல்லது கட்சி ஆரம்பித்தோடனே இதில் பல இதை பலியிட்டு தான் அவங்க வந்து அரசியல் நடத்தவே முடியும், கட்சி நடத்தவே முடியும்.
இப்போ அந்த மோடி விஷயத்தை நீங்கள் சொல்லும்போது அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணுறதுல ரொம்பவே கேர்ஃபுல்லாகவே தான் முதல்ல இருந்தே இருந்துட்டு வந்திருக்கிறாரு சார். சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பற்றி அவர் பேசவே இல்லை. ரெண்டாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்
இல்லை, மாட்டிறைச்சிக்கு வந்து அவர் ஒரு இது சொன்னார், விருப்பப்படுகிறவர்கள் சாப்பிட்றாங்க, நீ ஏன் தடுக்கிற அப்படின்னு தான் அவர் அதை சொல்லியிருக்கார்.
ஆனால் அந்த இறைச்சி விஷயத்திலேயே லேட்டஸ்ட்டாக வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றீங்க ஏன் கோவப்படுறீங்கன்னு அதுக்கு அப்படி கான்ட்ரவர்சியலாகவும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லவும் தவறல அவர்.
ஆ வெஜிடேரியன் வந்து கஞ்சா கருப்புட்டை வந்து அவர் வந்து அதை தான் சொல்கிறாரு, நீ சைவம் சாப்பிட்டுட்டு எப்படி உனக்கு இவ்வளோ கோவம் வருது அப்படின்னா வந்து அசைவம் சாப்பிட்றவன்லாம் வந்து கோவப்படுவானா? அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டயலாக்காக நினச்சிங்கன்னு வைங்களேன், அப்போ உங்களோட ஒரிஜினல் டயலாக் எது அப்படின்றதே தெரியாது. அன்றைக்கி வந்து நமிதாட்ட சொல்கிறாரு, நீங்கள் வந்து கடவுள்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்றது பக்தி, ஆனால் கடவுள் உங்கள்கிட்ட பேசினாரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொன்னார் அவர். இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் வந்து இதில் எது ஒரிஜினலான முகம் அப்படின்னே தெரியாத சூழ்நிலையை தான் வந்து கமலை பொறுத்தளவில் பார்க்க வேண்டியது இருக்குது.
சார், இப்போ நிறையா பேருக்கு இருக்கிற ஒரு ரொம்ப எளிமையான கேள்வி தான். இன்றைக்கி ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தால் கமலுடைய குரல் இந்த அளவுக்கு ஒலிச்சிருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
இல்லை
உங்களுக்கு விஸ்வரூபம் படம் அப்போமே வந்து இந்த நாட்டில் வந்து கருத்து சுதந்திரம் இல்லை அப்படின்னு வந்து அவர் சொன்னதுன்றது ஜெயலலிதா இருக்கும்போது தான் சொன்னார்.
இல்லை அதான் அப்போ வந்து அவருடைய படம் தாமதமாச்சு, இல்லை அதுக்கு சில இடர்பாடுகள் வந்தப்போ தான் அவர் அப்படி அதுக்கான ஒரு அறிக்கையை சொன்னார்.
அது இன்னொன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தோடையும் கருணாநிதியோடையும் மிக அதிகமான நெருக்கத்தை வந்து அவர் வந்து காட்டியிருக்கார். அதனால் ஜெயலலிதா மேலே அவருக்கு பயம் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம வந்து அதை நிச்சயமாக சொல்ல முடியாது. அது அவரை வந்து கொச்சப்படுத்துறதுக்கான ஒரு விஷயந்தான் அது. அவங்க ஒன்றும் இண்டிவிஜுவல் கிடையாது, ஒரு மிகப்பெரிய படைபலம் உள்ள ரசிகர் மன்றங்கள் உள்ள ஆள் தானே அவர். அவர் எதுக்கு ஜெயலலிதாவை பார்த்து வந்து பயப்படணும்? அதில் என்ன பயம்னா அது வந்து ஒரு கோடிக்கணக்கான மதிப்புள்ள பிஸ்னஸ். அது அந்த பிஸ்னஸில் வந்து நம்ம வந்து தாண்டோண்டித்தனமாக ஒரு முடிவெடுத்து அதனால் வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுறக்கூடாதுன்ற ஒரு சின்ன காம்ப்ரமைஸுக்கு தான் வந்து அவங்க வந்து விஸ்வரூபம் படத்தில் போகிறாங்க. அது மனித இயல்பு, அது அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயந்தான் அது.
சார், இப்போ கமல் ஊழல் பத்தி சொன்னபோது ஸ்டாலின் கூட அதற்கு ஆதரவா சொல்லியிருக்காரு. அதனால தான் ADMK வந்து கமலை எதிர்க்கிறாங்களோ?
ADMK கவர்மெண்ட்டை எதிர்க்கிறதுக்கு வந்து கமல் இருக்கார் அப்படின்றது வந்து டிஎம்கேக்கு ஒரு பெரிய தைரியம் தானே. அவங்க வந்து ரஜினி எப்படி டேக்கிள் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து கமல் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விடும்போது அதை வந்து டிஎம்கே கேப்சர் பண்ண தான் செய்யும். கருணாநிதி இதை ரொம்ப லாபமாக பண்ணுவார். கருணாநிதி வழியில் வந்து பையனும் நல்லா பண்ணியிருக்காரு. ஆமாம்,
சார், கமலுக்கும் ஏடிஎம்கேவுக்கும் எப்பயுமே ஆகாதா சார்? முதல்ல இருந்தே இப்படி தான் இருந்திருக்கா?
அது பர்சனலாகவே வந்து ஜெயலலிதாவுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஆகாமல் இருந்திருக்கு. நான் பழைய லெட்டர்ஸ் இதெல்லாத்தையும் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது விக்ரம் படத்தோடைய ப்ரமோஷனுக்கு வந்து எம்ஜிஆரை கூப்பிட்ருக்காங்க. எம்ஜிஆர் வந்திருக்காரு. அதுக்கு மறுநாள் வந்து விக்ரம் படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் எம்ஜிஆருக்கு எழுதின ஒரு லெட்டரில் நீங்கள் வந்து அவனோட படத்தோடைய ப்ரொமோஷனுக்கு நீங்கள் ஏன் போனீங்க அப்படின்னு வந்து ஜெயலலிதா வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. நீங்கள் ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் ஒரு ப சினிமா ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறீங்க. நீங்கள் கலந்துக்கிட்ட ஃபங்க்ஷனுக்கு ஒரு விளம்பரத்தில் உங்களுடைய ஃபோட்டோ போட்டு ஒரு விளம்பரம் கொடுக்க முடியாத அவன் மறுநாள் தன்னுடைய படம் ரிலீஸ் ஆகுறப்ப தன்னோட படத்தை போட்டு பெரு பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. இதை வந்து என்னை மாதிரி உங்கள் நலனில் அக்கறை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வந்து இதெல்லாம் தெரியும். உங்களை சுற்றி இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது, மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு வந்து ஜெயலலிதா அப்போ அந்த காலத்திலேயே வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அதனால் கமலுக்கும் அவங்களுக்கும் வந்து எப்பவுமே ஒத்து போகாது. அதனால தான் ஒருவேளை வந்து கருணாநிதி கூட இவர் அதிகமான ரேப்போ மெயின்டைன் பண்ணாரோ அப்படின்னு வந்து நினைக்க வேண்டியிருக்கு.
சார், இப்போ கமல் வந்து தன்னுடைய அறிக்கைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ட்விட்டரில் தான் வந்து சொல்கிறாரு, கோவப்படுறாரு, விஷயங்களை பகிர்ந்துக்கிறாரு. பட் இவ அவர் ட்விட்டரில் சொல்கிறதே வந்து எதுக்கு ட்விட்டரில் பேசுகிறீங்க, களத்தில் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவ்வளோ ஒரு ஏன் ட்விட்டரில் ஒரு அரசியல் பண்ணக்கூடாதா? அதை ஏன் இன்னும் விட்டேத்தியாக பார்க்குறாங்க?
இன்றைக்கி ட்விட்டருன்றது ஒரு களம் ஆயிடுச்சு. அது இன்றைக்கி வந்து எப்படி நாளிதழ்கள் வார இதழ்கள் மாதிரி, டிவி மீடியாக்கள் மாதிரி, Facebook, ட்விட்டர் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து மக்களுடைய ஊடகங்கள் தான். உங்களுக்கு மோடி அதில் தான் தன்னுடைய பல விஷயங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. இன்றைக்கி எல்லா அரசியல் தலைவர்களும் வந்தாச்சு, நடிகர்கள் வந்தாச்சு. அதனால் ட்விட்டரில் வந்து அவர் வந்து ட்வீட் பண்ணுறது வந்து தப்பே கிடையாது. அப்போ ட்விட்டரில் பண்ணுறாரு அப்படின்னா ட்விட்டரில் பண்ணுறதுக்கு நீ ஏன் ரெஸ்பாண்ட் பண்ணுற? ட்விட்டரில் பண்ணுறதை நீங்கள் ஒதுக்கி விட வேண்டியதானே? பேப்பரில் வந்தால் தான், டிவியில் வந்தால் தான் நான் பதில் சொல்லேன்ட்டு இருக்க வேண்டியதானே? இதெல்லாம் ஒரு காரணம், அவ்வளோதான்.
சார், இப்போ கமல் வந்து ஒரு விமர்சனம் வச்சார் அரசாங்கத்து மேலே. உடனே வந்து அதிமுக அமைச்சர்கள் ஓஎஸ் மணியன் இவங்கெல்லாம் வந்து மனைவியை வச்சு ஒழுங்காக பிழைக்க தெரியாதவன்லாம் வந்து அரசாங்கத்தை பேசலாமா அப்படின்னு சொல்லி ஒரு மோசமான ஒரு பர்சனல் அட்டாக்லாம் பண்ணுறாங்க. நேரடியாக பதில் சொல்ல முடியாமல் இப்படி பர்சனல் அட்டாக் பண்ணுற
பர்சனல் அட்டாக் பண்ணுறது தான் அரசியலுடைய தலையெழுத்தே. அதுதான். ஜெயலலிதா இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ஒரு கேள்வியை வந்து ஓஎஸ் மணியன் கேட்பாரா? இதே நம்மளே கேட்குறதா இருந்தோன்னா இந்த தமிழ் இந்த அமைச்சர்கள் அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாருமே வந்து ஒழுங்காக குடும்பம் நடத்துகிறாங்கன்னு யார் நம்புறது? எல்லாரையும் இந்த குடும்பங்கள் எல்லாத்தையும் சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி கொண்டு போய் உட்கார வச்சாதான் வந்து நம்மளுக்கும் வந்து உண்மைகள் வந்து தெரிய வரும். இது எல்லாமே வந்து கொச்சைப்படுத்துறது, ஒருத்தரை அவமானப்படுத்துறது, அவமானப்படுத்துறதின் மூலியமாக அவங்கள வந்து த்ரெட்டன் பண்ணுறது, அவரோட பர்சனல் விஷயத்தை வந்து அவருடைய மனைவி அல்லது வந்து அவங்களோட பிள்ளைகள் வந்து கேள்வி கேட்கட்டும்.
மொத்தத்தில் கமல் இந்த கருத்து சொல்லியிருக்கலாமா கூடாதா? இந்த விமர்சனத்தை வச்சிருக்கலாமா கூடாதா?
நிச்சயமாக வச்சுருக்கலாம். அதை வைக்கிறதுக்கான எல்லா தகுதியுமே ஒரு மனிதனுக்கு இருக்குது, அது கமலுக்கும் இருக்குது. கமல் தொடர்ந்து அரசியல் விமர்சனங்கள் வச்சிட்டு இருக்கிறவர் தான். அதை நம்ம ஏற்றுக்கிறோமா இல்லையா அப்படின்றது வேற, அது சரியா தப்பா அப்படின்றது இன்னொரு விஷயம். ஆனால் ஒருத்தனை சொல்லவே கூடாது அப்படின்றது இருக்குல்ல, அது வந்து யாருக்குமே அந்த உரிமை கிடையாது. சொல்கிறதுக்கான எல்லா உரிமையும் கமலுக்கு இருக்குது.
கமலுக்கு வந்து சினிமா துறையில் அவருடைய துறைசார் நண்பர்களும் அவருக்கு ஆதரவும் எப்படி இருக்குது சார்?
அதாவது என்னென்னா, இந்த பிரச்சனையவே அவர் வந்து அந்த ஜிஎஸ்டி வரி ப்ளஸ் வந்து இவங்களுடைய அரசாங்கம் வந்து சினிமாவுக்கு போட்ட கேளிக்கை வரியிலிருந்து தான் அவர் ஆரம்பிக்கிறார். அதுக்கு சினிமா துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல சப்போர்ட் கொடுத்தாங்க. அப்போ வந்து ரஜினி பேசலை, டி ராஜேந்தரும் கமல் மட்டும்தான் பேசினாங்க. இப்போவும் இந்த வரி சலுகை கொடுக்கறதுல எவ்வளோ தூரம் பணம் விளையாடுது அப்படின்றதையும் வந்து தைரியமாக அவர் வந்து கொஸ்டின் பண்ணியிருக்கார். அதனால் சினிமாக்காரங்களுடைய ஆதரவு அப்படின்றது அவருக்கு நிச்சயமாக இருக்கும். நிறைய பேர் வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்காங்க. இப்போ விஷால் வந்து கமலுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா, நடிகர் சங்கத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது கமல் மட்டும்தான் வந்து வெளிப்படையாக சரியான ஒரு நிலைப்பாடை எடுத்து சப்போர்ட் பண்ணார். அதனால் நடிகர்களுடைய ஆதரவு அவருக்கு நிச்சயமாக இருக்கும். அது வந்து கட்சியை ஆதரிப்பாங்க அல்லது வந்து அவரை முதலமைச்சர் வேட்பாளராக வந்து இவங்க கொண்டு வருவாங்கன்ற மாதிரி நம்ம வந்து பார்க்க முடியாது. ஒரு தார்மீக ஆதரவை வந்து நடிகர்கள் தர்றதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது.
சார், இப்போ கமலுக்கு அந்த மாதிரி ஒரு பெரும்பான்மையான ஒரு ஆதரவு, தன்னுடைய துறை சார்ந்த ஆதரவு எல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் அவர் ஒருவேளை தேர்தல் அரசியலுக்கே வந்துருவாரா?
தேர்தல் அரசியலுக்கு அவர் வருவாரா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. என்னை பொறுத்தளவில் தேர்தல் அரசியலுக்கு அவர் வரமாட்டார். நீங்கள் ரஜினி வந்து சில நண்பர்களை சந்திச்சுட்டு இருக்க மாதிரியே கமலும் சந்திக்கிறார். ரஜினியை பார்க்குறவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெளியிட்டுறாங்க. ஆனால் கமலை பார்க்குறவங்க யாரும் அந்த மாதிரி செய்கிறதில்ல. அவங்க எல்லாத்துலேயுமே அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எனக்கு சில யோசனைகள் வருது, சில சிந்தனைகள் இருக்குது, சில அபிப்பிராயங்கள் இருக்குது, இந்த அபிப்பிராயங்களை நான் தொடர்ந்து சொல்லலான்னு இருக்கேன். நான் வந்து நிச்சயமாக கட்சி ஆரம்பிக்க மாட்டேன், எந்த கட்சியிலையும் போய் சேரவும் மாட்டேன், அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை அப்படின்றது தான் அவர் சொன்னது. என்னை பொறுத்தவரை தொடர்ச்சியாக அவர் வந்து இந்த ரியாக்ஷன்ஸை வந்து அவர் நிச்சயமாக பண்ணிகிட்டே இருப்பார். அதுதான் அவருடைய இலக்காக இருக்க முடியும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். தனியாக கட்சி ஆரம்பிக்க மாட்டார்.